வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 டிசம்பர் 5 வெள்ளிக்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் இருந்து அரபிக்கடல் நோக்கி நகர்ந்த டிட்வாவின் செயலிழந்த பகுதிகள், அதாவது இரண்டாக பிரிந்து கர்நாடகாவின் வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சி மிக மெல்ல நகர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் அது அரபிக்கடலில் இறங்கவில்லை. நேற்றே இறங்கும் என்று எதிர்பார்த்த நிலையில கடலில் பாதி தரையில் பாதியாக கர்நாடக நிலப்பகுதி முதல் அரபிக் கடலோரம் வரை, அதேபோல தமிழ்நாட்டின் கர்நாடக எல்லையோரம் வரை முதல் அரபிக் கடலோரம் வரை கேரளா அடக்கி, அதேபோல ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் மற்றும் நீலகிரி, கரூர் போன்ற மாவட்டங்களை அடைத்துக் கொண்டு, அதாவது மேற்கு நோக்கி நகர வேண்டியது தென்மேற்கு நோக்கி நகர்ந்து தற்பொழுது வளிமண்டல சுழற்சியாக 4500 மீட்டர் உயரம் முதல், 3000 மீட்டர் உயரம் முதல் 7000 மீட்டர் உயரம் வரை உள்ள வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டு பெய்ய வேண்டிய மழைப்பொழிவை அந்த இடத்துல தடுத்து கொண்டும் நிற்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வடகடலோர மழை தொடர்ந்து கொண்டும் இருக்கிறது. ஆக இன்னும் திருவள்ளூரில் மழை ஓய்ந்தாலும் சென்னையில் மழை இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் செங்கல்பட்டிலே கூடுதல் மழை பொழிவு பொழிந்திருக்கிறது, பொழிந்து கொண்டிருக்கிறது இப்பொழுது கூட. ஒக்கியம் துரைப்பாக்கம் 72 மில்லிமீட்டர் மழை, பெரும்பாக்கம் 100 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இன்னும் பார்த்தீங்கன்னா பல்வேறு இடங்கள்ல இப்பொழுது கூட மழை பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. வேலூர் மாவட்டத்திலையும் இப்ப மேற்கு நோக்கி கொஞ்சம் நகர்ந்திருக்கிற காரணத்தினாலே வேலூர் மாவட்டத்திலையும் திருப்பத்தூர் மாவட்டத்திலையும் திருவண்ணாமலை மாவட்டத்திலும் இப்பொழுது மழை தொடங்கி தொடர்கிறது. நேற்று இரவு ஏற்கனவே பொழிந்தது, நேற்றைக்கு மாலையும் பொழிந்தது. இப்பொழுது திருவண்ணாமலை மற்றும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் சென்னையில் பெரும்பாலும் மாநகரம் மற்றும் தென் சென்னை மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில், குறிப்பாக விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம், புதுச்சேரி இடைப்பட்ட பகுதியில் நல்ல மழை பொழிந்து வருகிறது. இப்படி கடலுக்குள்ளும் பொழிந்து கொண்டிருக்கிற மேகங்கள் உள்ளே வரும் கண்டிப்பாக. அதாவது விழுப்புரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தின் தெற்கு பகுதிக்குள் இன்றைக்கு காலை மதியம் வரை மழைப்பொழிவை, நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். டெல்டா மாவட்டங்களிலும் மன்னார்குடியிலும் அதிகாலையில் மழை. அதே போல தற்பொழுது திருவாரூரிலையும் மழை. திருவாரூர், நன்னிலம், கீழ்வேலூர்ல மழை. தற்பொழுது வேளாங்கண்ணி பகுதியில் கனமழை பொழிந்து வருகிறது. வேளாங்கண்ணி, வேட்டைக்காரன் இருப்பு, தலைஞாயிரோட வடக்கு பகுதி, அதாவது சரியா சொல்லப்போனா திருக்குவளை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி கீழையூர், திருப்பூண்டி, வேளாங்கண்ணி இதெல்லாம் நல்ல ஒரு மழை, கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. வேளாங்கண்ணிக்கு தெற்கே இருக்கக்கூடிய தெற்கு பொய்கை நல்லூர், நாகப்பட்டினம் மற்றும் வேட்டைக்காரன் இருப்பு இடைப்பட்ட பகுதியில் நல்ல மழை. குறிப்பாக வேளாங்கண்ணிக்கும் வேட்டைக்காரன் இடுப்புக்கும் இடைப்பட்ட பகுதியில் நல்ல கனமழை பொழிந்து வருகிறது. அதே போல வேதாரண்யத்தின் உள்பகுதி, அதாவது கரியாப்பட்டினம், நெய்விளக்கு, தேத்தாக்குடி போன்ற பகுதிகளிலும் மழை பொழிந்து வருகிறது. இந்த மழைப்பொழிவு படிப்படியாக உள்ளே முன்னேறும். இன்றைக்கு மதிய மழைப்பொழிவு தொடரும். ஆக வங்கக்கடலில் ஏற்கனவே இரண்டு நிகழ்வுகள் இருக்கிறது. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மற்றும் வங்கக்கடலை ஒட்டிய பகுதியில் இலங்கைக்கு தெற்கு புறமாக, இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக நிகழ்வுகள் இருக்கிறது. ஆக இலங்கைக்கு தெற்கு புறமாக வரக்கூடிய 6, 7 தேதிகளில் எதிர்பார்த்த மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வாகவும், இலங்கைக்கு தென்கிழக்கே நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலே வரக்கூடிய 10ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்கும் என்று 9ஆம் தேதியிலிருந்து எதிர்பார்க்கலாம். 9ஆம் தேதியிலிருந்து 11, 13, 14ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கூடிய நிகழ்வும் அங்கே நீடித்துக் கொண்டிருக்கிறது. எல்லா நிகழ்வும் இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டிருக்கிறது. ஆக தற்பொழுது நீலகிரியில் இருக்கக்கூடிய நிகழ்வு தொடங்கி அடுத்ததாக 14ஆம் தேதி மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வு வரையும் எல்லாம் இணைப்பால் பிணைக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் நல்ல ஒரு வலுவான இணைப்பால் இரண்டு நிகழ்வுகள், அதாவது டிட்வாவின் இரண்டு செயலிழந்த பகுதிகள் ஒன்றிணைந்து அரபிக்கடலிலே நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலோட அரபிக்கடலின் தெற்கு பகுதி வரை பிணைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நல்ல மழைப்பொழிவு தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கும். தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும், குறிப்பாக கோயம்புத்தூர், ஈரோடு, கரூர் மற்றும் திண்டுக்கல் மற்றும் திருப்பூர் மாவட்டங்களுக்கு நேற்று எதிர்பார்த்த மழை பெரிதாக கொடுக்காமல் இருக்கலாம். காரணம், அங்கே குறைந்த அழுத்தம் நீடித்துக் கொண்டிருக்கிறது. வளிமண்டல சுழற்சி மேலே நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த வளிமண்டல சுழற்சி மழைக்கு சாதகமாகத்தான் அமையும். இன்றைக்கு தென் மாவட்டங்களுக்கு சாதகமாக அமையும். ஆக மழைப்பொழிவு என்றும் விலகவில்லை, காயவிடாத மழையாக கொடுத்து கொண்டிருக்கும். பிறகு கரைபுரளும் மழை என்றுதான் தலைப்பிட்டிருக்கிறோம். அது தொடர்பான விரிவான அறிக்கைக்குள் செல்வோம். ஆக இன்றைக்கு இந்த நிகழ்வு கண்டிப்பாக அரபிக்கடல் நோக்கி நகர்ந்த பிறகு தற்பொழுது செங்கல்பட்டு, சென்னை, விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி, கடலூர் மற்றும் டெல்டா மாவட்டங்களிலே பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை மதியம் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும், விட்டு விட்டு இருந்து கொண்டிருக்கும். ஆங்காங்கே குழப்பிக்கொண்டு ஆங்காங்கே பெய்து கொண்டு ஒதுக்கி ஒதுக்கி நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு விட்டு விட்டு தூறலை கொடுத்து கொண்டே காயவிடாத மழைப்பொழிவு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். இந்த நிலையில இது மேற்கு நோக்கி நகரும் பொழுது ஏற்கனவே வேலூர், திருப்பத்தூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டத்திலையும் திருவண்ணாமலை மாவட்டத்திலையும் மழை தொடங்கி இருக்கிறது.
வரக்கூடிய மணி நேரங்களிலே விழுப்புரம் மழை கள்ளக்குறிச்சியிலும், கடலூர் மற்றும் அதற்கு மேற்கே இருக்கக்கூடிய பெரம்பலூர், அரியலூர், திருச்சி மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு மழை இருக்கும். தொடர்ச்சியாக அதனைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் மாவட்டங்களுக்கும், கரூர் மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்திற்கும், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை மாவட்டத்திற்கும் இன்றைக்கு மதியத்திற்கு மேல் மழை உண்டு. அதேபோல் திண்டுக்கல் மேற்கு பகுதி பழனி மற்றும் மடத்துக்குளம், உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, கோயமுத்தூர் தெற்கு மற்றும் வட தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய, அதாவது கொடைக்கானலுக்கும் வால்பாறைக்கும் இடைப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய மறையூர் பகுதி, அதாவது அமராவதி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு நேற்றைக்கு கனமழை பிடிப்பு கொடுத்தது, இன்றைக்கும் இருக்கும். அமராவதி நீர்பிடிப்பு பகுதி, திருமூர்த்தி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கெல்லாம் இன்றைக்கு நல்ல மழை காத்திருக்கிறது. அதே போல திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சற்று பரவலாகவும், நீலகிரி மாவட்டத்திலும், ஈரோடு மாவட்டத்திலும், கரூர் மாவட்டத்திலும் இன்றைக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கும். அதே போல இந்த நிகழ்வு தொடர்ந்து மேற்கு நோக்கி நகர்ந்து ஒன்றிணைந்து கிழக்கு காற்றை ஈர்க்கும் என்பதனாலும் இலங்கைக்கு தெற்கே மற்றும் இலங்கைக்கு தென்கிழக்கே இருக்கக்கூடிய இரண்டு வலிமையான ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்துறதில்ல, காற்றை குவிப்பதற்கு ஏற்ற சாதக அமைப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த நிகழ்வுகள் மேற்கு நோக்கி நகர்ந்து தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் தென் மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பிடிப்பை கொடுக்கும், கேரளாவிற்கும் நல்ல மழைப்பிடிப்பை கொடுக்கும். தொடர்ந்து இந்த நிகழ்வானது கடலோர மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு காயவிடாத மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கும். குறிப்பாக கடலோரம், வடகடல் ஓரம் இந்த இப்பொழுது இருக்கக்கூடிய நிகழ்வும் அடுத்து 6ஆம் தேதி, 7ஆம் தேதி, 8ஆம் தேதி மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வும், 8ஆம் தேதி நிகழ்வு, 8ஆம் தேதி கூட கொஞ்சம் இடைவெளி கொடுக்கலாம் வடகடலோரம் டெல்டாவிற்கு. 7ஆம் தேதி வரை, இன்றைக்கு தேதி 5, நாளை 6, மறுதினம் 7, நாளைய மறுதினம் ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இந்த நிகழ்வு பெரும்பாலும் அதிகாலை நேரத்திலும் மதிய மாலை நேரத்திலும் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள் மழைப்பொழிவை கொடுக்கும். அதே நேரத்தில் கடலோரமும், அதாவது விழுப்புரம், நேற்றைக்கு திருவள்ளூர் மழை இன்றைக்கு சென்னைக்கு தெற்கே வந்திருக்கிறது. ஆகவே காற்று சுழற்சி தென்கிழக்கு தென்மேற்காக நகர்வதை நீங்கள் உணர வேண்டும். மேற்காக நகர்ந்திருந்தால் திருவள்ளூரில் மழை தொடர்ந்து கொண்டிருக்கும். ஆக தென்மேற்காக நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட பகுதியை நோக்கி நகர்ந்திருக்கிற காரணத்தினாலே திருவள்ளூர் மழை ஓய்ந்திருக்கிறது. இருந்தாலும் தூறல் சாரல் அவ்வப்பொழுது இருந்து கொண்டிருந்தாலும் சென்னை, வட சென்னை ஓய்ந்திருக்கிறது. தென் சென்னைக்கும் செங்கல்பட்டுக்கும் விழுப்புரத்துக்கும் மழை தீவிரமடைந்திருக்கிறது. தொடர்ச்சியாக இது தென்மேற்கு நோக்கி நகரும் பொழுது டெல்டா மாவட்டங்களுக்கும் மற்றும் கடலூர் மற்றும் மயிலாடுதுறை, அதாவது மயிலாடுதுறை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்கள், கடலூர் மற்றும் அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை மாவட்டங்களுக்கு இன்றைக்கு மதிய மாலை இருக்கும் மழை நாளையும் இருக்கும், நாளைய மறுநாளும் இருக்கும். பிறகு படிப்படியாக தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் இலங்கைக்கும், முதல்ல இலங்கை 6-7 மழை கனமழையாக இருக்கும். இன்றைக்கே கனமழை இருக்கிறது இலங்கைக்கு. நேற்றே கொழும்பு சுற்று வட்டார பகுதியெல்லாம் அச்சுறுத்தும் மழைப்பொழிவு இருக்கிறது. இது ஏற்கனவே தெரித்து விலகி அதாவது தெருப்பி விட்டிருக்கக்கூடிய அந்த மலைப்பகுதிகள், அப்படியே விரிசல் கொடுத்திருக்கக்கூடிய மலைப்பகுதிகளுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றுதான் இந்த அறிக்கைக்காக அதையும் சொல்கிறேன் இலங்கைக்கு. ஆகவே இந்த மழை இலங்கைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதிக்கும் மதுரை மற்றும் நேற்றைக்கு மதுரை உசிலம்பட்டியில் நல்ல மழை பொழிந்திருக்கும். பேரையூர், மதுரை மற்றும் தேனி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்திற்கும் சிவகங்கைக்கும் நல்ல மழைப்பொழிவை, புதுக்கோட்டைக்கும் நல்ல மழைப்பொழிவை வரக்கூடிய நாட்களில் கொடுக்கும். 7ஆம் தேதி வரை, அதாவது நாளைய மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை வரை நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் தற்பொழுது திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டையில் பெய்து கொண்டிருக்கூடிய மழை இன்று மட்டும்தான், நாளை தீவிரம் குறையும். கிருஷ்ணகிரியில் பெய்து கொண்டிருக்கூடிய மழை இன்று மட்டும்தான், நாளை தீவிரம் குறையும். படிப்படியாக மழையோட தீவிரம் எங்கே இருக்கும் என்றால் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, தென் மாவட்டங்கள், வால்பாறை, கன்னியாகுமரி இடைப்பட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு தொடர் தீவிரம் இருந்து கொண்டே இருக்கும். அதே போல டெல்டாவின் கடலோர பகுதிகள், டெல்டாவின் உள்பகுதிக்கும் இருக்கும். டெல்டாவின் கடலோர பகுதிகளுக்கு கனமழை காத்திருக்கிறது. அதேபோல் தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் கனமழை காத்திருக்கிறது. சரியாக சொல்லப்போனால் செங்கல்பட்டு கடலோரம், விழுப்புரம் கடலோரம், புதுச்சேரி கடலோரம், புதுச்சேரி கடலூர் கடலோரம், மயிலாடுதுறையோட கிழக்கு பகுதி, ஒட்டுமொத்த நாகப்பட்டினம், திருவாரூரோட கிழக்கு பகுதி மற்றும் ஒட்டுமொத்த தெற்கு பகுதி மற்றும் தஞ்சாவூர் மாவட்டத்தோட தெற்கு பகுதி, இதெல்லாம் கண்டிப்பாக நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். வரக்கூடிய 6, 7, 8ன்னு அடுத்த நிகழ்வுக்கும் நல்ல மழைப்பொழிவை தொடர்ந்து கொடுக்கும். இந்த 11ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி நிகழ்வு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கேன். தொடர்ந்து இந்த 10ஆம் தேதிக்கு, அதாவது 7ஆம் தேதிக்கு பிறகு 8ஆம் தேதி ஒரு இடைவெளி கொடுத்து 9ஆம் தேதி நெருங்கக்கூடிய நிகழ்வால் இப்ப அறிவிக்கக்கூடிய அந்த செங்கல்பட்டு மாவட்ட கடலோரம் தொடங்கி அப்படியே டெல்டாவின் கடலோரம் மற்றும் தென் கடலோரம், தென் மாவட்டங்களின் ஒட்டுமொத்த பகுதி, மேற்கு தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி எல்லாம் நல்ல மழைப்பொழிவை வரக்கூடிய 9ஆம் தேதிக்கு பிறகும் 10, 11, 12, 13 தேதிகளில் 15ஆம் தேதி வரை கொடுக்கும். ஆக இந்த மழைப்பொழிவு ஒரு உயிர் கொடுக்கும் மழையாகவும் மிதமான மழையாகவும் பரவலாக இருக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே சற்று கனமழை முதல் கனமழை வரையும் ஓரிரு இடங்கள் மிக கனமழை பொழிவும் இருக்கும். ஓரிரு இடங்கள்ல மிக கனமழை பொழிவு 10 சென்டிமீட்டருக்கு மேல இருக்கும். ஆக மழை பொழிவு தொடர்ந்து கொண்டே இருக்கும். உயிர் கொடுக்கும் மழை முதல் காய விடாத மழை வரை கண்டிப்பாக எல்லா இடங்களுக்கும், தென் மாவட்டங்களுக்கும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும், உள் மாவட்டங்களுக்கும், மேற்கு மாவட்டங்களுக்கும் இருக்கும். இதை கேட்டுக்கொண்டிருப்பவர்களுக்கு இப்படிப்பட்ட மழை எங்களுக்கு தேவைதான், ஆனால் குளம் நிரம்பாத வரை எங்களுக்கு நிம்மதி கிடைக்காது. கண்டிப்பாக எங்களுடைய எதிர்பார்ப்பு குளம் நிரம்ப வேண்டும், எங்களுடைய விவசாயம் செழிக்க வேண்டும், இதை வைத்துத்தான் நாங்களுடைய சாகுபடி செய்ய வேண்டும். குடிநீருக்கு பற்றாக்குறையாக இருக்கிறது ஸ்ரீராமபுரம் மற்றும் ரெட்டியார் சத்திரம் என்று அங்கிருந்து தகவல்கள் வேதனையை தெரிவித்துக் கொண்டே இருக்கிறீர்கள். அதற்குத்தான் இந்த படத்தை நான் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறேன். இந்த படத்தை பார்க்கும் பொழுது இலங்கை மக்களுக்கு ஒரு அச்சுறுத்தை ஏற்படுத்தும், அவர்களுக்கு பீதி ஏற்படுத்தும். ஆகவே வேறு வழியில்லாத நிலையில் தான் இதை வெளியிட்டிருக்கிறேன். இலங்கை மக்களுக்கு இதை அச்சுறுத்தல் பீதியை ஏற்படுத்தினாலும் இந்த அறிவிப்பை நீங்கள் முன்னெச்சரிக்கைக்காக எடுத்துக்கொள்ளுங்கள். ஆகவே தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள், அதாவது பெரும்பாலான உள் மாவட்டங்கள், கரூரிலிருந்து தெற்கே இருக்கக்கூடிய மாவட்டங்கள், சேலத்துக்கு தெற்கேன்னு சொல்லலாம், ஈரோடு உட்பட நீலகிரி அதுக்கு தெற்கே உள்ள மாவட்டங்கள், திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர் மற்றும் கரூர், புதுக்கோட்டை உள்பகுதி, மதுரை, சிவகங்கை மற்றும் பல்வேறு மாவட்ட பகுதிகளிலே பற்றாக்குறை மழை இருக்கிறது. குளம் நிரம்பவில்லை. ஆகவே கைபேசி எடுத்தால் குளம் நிரம்பவில்லை என்ற கதையிலிருந்து தான் ஆரம்பிக்கிறீர்கள். ஆகவே அந்த கதை, அந்த வார்த்தைகள் என்னை மிகவும் வேதனைப்படுத்துகிறது என்பதையும், அந்த வேதனைக்காக உங்களுடைய நம்பிக்கை ஊட்டுவதற்காகவும் பொறுமையாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த படத்தை வெளியிட்டிருக்கிறேன். ஆகவே இதில் இயங்கிக் கொண்டிருக்கூடிய படம் இரண்டாவது படத்தை பார்த்தாலே உங்களுக்கு புரியும். வரக்கூடிய 19ஆம் தேதியிலிருந்து வரக்கூடிய நிகழ்வு வலிமையானது. கிறிஸ்துமஸுக்கு முன் வரக்கூடிய நிகழ்வு நல்ல ஒரு மழைப்பொழிவை பெரும்பாலான தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் சற்று குளங்களை நிரப்பும். ஆக அந்த நிகழ்வு கூட முழுமையான குளங்களை நிரப்பாமல் கரைபுரண்டு ஓடாமல் அது உங்களுடைய திருப்திப்படுத்தாமல் போனால் கூட கிறிஸ்துமஸுக்கு பின்னால் வரக்கூடிய 26ஆம் தேதியிலிருந்து வரக்கூடிய நிகழ்வு ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் இப்பொழுது வரிசையாக வந்து கொண்டிருப்பதை அது வரக்கூடிய 19ஆம் தேதி வாக்கிலே சுமத்ரா தீ, 18ஆம் தேதி வாக்கிலே சுமத்ரா தீ அருகே வந்து பிறகு 26ஆம் தேதி கண்டிப்பாக அது சிங்கப்பூர்ல வழியா வரும். சிங்கப்பூருக்கும் கொஞ்சம் எச்சரிக்கை. சிங்கப்பூருக்கும் பாதிக்கும் மழை இருக்கு, மலேசியாவிற்கும் பாதிக்கும் மழை இருக்கு. சிங்கப்பூருக்கு எவ்வளவு பெய்தாலும் வடிந்தோடிடும். ஆனால் மலேசியாவிற்கும் கொஞ்சம் அச்சுறுத்தல் இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அந்த நம்முடைய கிறிஸ்துமஸுக்கு முன்னாடியும் கிறிஸ்துமஸுக்கு பின்னாடி வரக்கூடிய நிகழ்வு ரெண்டும் சிங்கப்பூர் மலேசியா வழியாக வரக்கூடியது என்று ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். அந்த நிகழ்வு இந்த மாத இறுதியில கண்டிப்பாக தென் மாவட்டங்களுக்கு ஏரி குளங்களை நிரப்பும் வகையிலே கரைபுரண்டு ஓடும் என்று சொல்லியிருக்கிறேன். அப்படி சொன்னால் உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கிறது. காரணம் கரைபுரண்டு ஓடியாவது எங்கள் குளங்களை நிரப்பட்டும் என்று சொல்கிறீர்கள். அதற்காக இந்த வார்த்தையை நான் பயன்படுத்துகிறேன். கண்டிப்பாக நிறைய மழை இருக்கிறது. ஜனவரியிலும் மழை இருக்கிறது. இந்த மாத இறுதி மழை அரபிக்கடல் போய் நிகழ்வு கிழக்கு காற்றை ஈர்த்து கொண்டு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிற நிலையில அடுத்ததாக உடனடியாக 3ஆம் தேதி 4ஆம் தேதி வாக்கில் இன்னொரு நிகழ்வு வந்துடும். ஆகவே அந்த மழைப்பொழிவு முதல் வாரத்திலும் இரண்டாவது வாரத்திலும் முற்பகுதியிலும் தொடங்கும். அந்த மழைப்பொழிவு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிற அதே வேளையில மேலும் ஒரு நிகழ்வு பின்னாடியே வந்துடும் சிங்கப்பூர் மலேசியா வழியாக. ஆக பொங்கலுக்கும் மழை இருக்கிறது என்கின்ற தகவலை இந்த நேரத்தில் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக பொங்கலுக்கும் மழை உண்டு. சென்னை உள்ளிட்ட திருவள்ளூர் மாவட்ட மக்கள் அச்சப்பட வேண்டாம். சென்னை திருவள்ளூர் மாவட்டங்களை பொறுத்தவரைக்கும் இப்பொழுது பெய்திருக்கின்ற மழை உங்களுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இருந்தாலும் வரக்கூடிய மழை மிதமாகவோ லேசாகவோ சற்று கனமாகவோ இருக்கலாம், பாதிப்பை ஏற்படுத்தாது. மழை இல்லாத மாவட்டங்களுக்கு அது நிரப்பு மழையாக அமையும் என்கின்ற தகவலையும், இலங்கைக்கு தொடர்ந்து டிசம்பர் இறுதி மற்றும் ஜனவரியில முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டும் என்றும், பிப்ரவரி மாதத்தில் மழை தொடரும் என்றும், இலங்கைக்கு பிப்ரவரியிலும் மழை தொடரும், கடந்த ஆண்டு தொடர்ந்து இருக்கிறதை நினைவுபடுத்தியும் இந்த அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறேன். ஆக பொறுமையுடன் இருக்கவும், தயவு செய்து கிடைக்கும் மழையை ஏற்றுக்கொண்டு விவசாயத்தை தொடர்ந்து கொண்டிருக்கவும் அனைத்து உள் மாவட்ட விவசாயிகளையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.